MindExpander T V.
Hi hello viewers, welcome to MindExpander T V. கேள்விக்கான பதில் ஃபஸ்ட் எபிசோடில் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து நேற்று கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு வந்து எதிர்நீச்சல் சீசன் டூ அண்ட் ஆடுகளம் இதோட லான்ச் அப்டேட் எப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நபர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். உங்களோட தமிழ் சீரியல்ஸ் பற்றின என்ன டவுட்ஸாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் அப்கமிங் வீடியோஸில் நம்ம சேனலில் வரும். So let's get into the episode. First எபிசோடில் ஃபர்ஸ்ட் கொஸ்டினை கேட்டிருக்கிறவர் அஜித். இவர் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காருன்னு பாருங்க. ப்ரோ, சன் டிவியில் Aadukalam and E N two prime டைமில் தான் வரும். சரி, மிஸ்டர் மனைவி என் பண்ண ஆடுகளம் ஓகே, இஎன் டூக்கு எந்த சீரியல் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகும்? அப்படி இல்லைன்னா ஆடுகளம் நான் பிரைம் டைம் வரும். ஸோ இந்த நியூ சீரியலுக்காக வேற ஏதாவது சீரியல் முடிய சான்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு. ஒரு விஷயம் மட்டும் நான் ஃபைனலாக சொல்லிடுறேன். சரிகம ப்ரொடியூஸ் பண்ணுற ஆடுகளம் சீரியலும் சரி, இஎன் டூ சீரியலும் சரி, இந்த ரெண்டு சீரியலும் பிரைம் டைமில் தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு சீரியலும் நான் பிரைம் டைம் போகிறதுக்கு கொஞ்சம் கூட சான்சஸே கிடையாது. எதிர்நீச்சல் சீசன் டூவை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, அந்த சீரியலோட ஷூட்டிங் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய கேரக்டர்ஸை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய கேரக்டர்ஸ் இல்லவும் கிடையாது. So only as of my point of view, Rajini சீரியலோட T R P ரொம்பவுமே குறைஞ்சு போச்சு. ஃபைவ் பிளஸ் ரேட்டிங் தான் ஒன்பதரை ஸ்லாட்ல வாங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க.
இருக்கு.
ரஜினி சீரியலோட டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா எதிர்நீச்சல் சீசன் டூ வழக்கம் போல நைட்டு ஒன்பதரை டைம் ஸ்லாட்லேயே இறக்குறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஆல்சோ ராசிகா அப்படிங்கிற இன்னொரு சப்ஸ்கிரைபரும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எதிர்நீச்சல் டூ எப்போ வரும் அப்படின்னு சொல்லி. இது எல்லாத்துக்கும் நான் டோட்டலாகவே பதில் கொடுத்துறேன்.
கொடுத்துட்றேன்.
எதிர்நீச்சல் சீசன் ஒன் ஒன்பதரை டைம் ஸ்லாட்ல இருந்த வரைக்கும் நம்பர் ஒன் இன் தமிழ்நாடுலாம் வந்திருக்கு. ஒன்பது மணிக்கு மாத்துனதுக்கு அப்புறம் தான் சீரியலோட டிஆர்பியுமே குறைஞ்சு போச்சு. ஸோ மறுபடியும் ஒன்பதரை டைம் ஸ்லாட்ல அதை இறக்குனாங்க அப்படின்னா back to form nine thirty slot வரதுக்கு high chances. So next Ramayanam சீரியலில் டைம் சேஞ்சஸ் இருக்கா, அப்படி இல்லைன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. ராமாயணம் சீரியலில் இப்போ போர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா இன்னமுமே ராமாயணம் சீரியல் டெலகாஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கு. ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா லவ் குஷ் ட்ராக் வந்து நெக்ஸ்ட் மூவ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலுக்கு அவ்வளவா டிஆர்பி வரல, இருந்தாலுமே இந்த சீரியல் இன்னும் தொடர்ந்து கொண்டு போயிட்டு தான் இருக்காங்க. பட் தமிழில் பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஆர்பி கிடைக்குது. சிக்ஸ் தேர்ட்டி டைம் ஸ்லாட்டில் எயிட் பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் ஆகுது அப்படின்னா அது ராமாயணம் சீரியல். இது ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஆறரை டைம் ஸ்லாட்டில் இப்படி ஒரு ரேட்டிங் கிடைக்குது. ஸோ இதே ரேட்டிங்கை இவங்க வாங்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக லவ் குஷ் ட்ராக்கி டப் பண்ணி அதே ஆறரை டைம் ஸ்லாட்டில் போடுறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. ஒருவேளை டிஆர்பி குறையுது அப்படின்னா ராமன் வந்து ராவணனை வந்து அழிச்ச உடனே முடிகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பேஸ்டு ஆன் டிஆர்பி தான் ராமாயணம் சீரியலோட டைம் சேஞ்சஸோ அப்படி இல்லைன்னா எண்டுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ சன் டிவி கிட்ட இருந்து அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்ச உடனே நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஆடுகளம் லான்ச் பற்றின அப்டேட். இந்த சீரியலோட ப்ரொமோவை போட்டு இன்னமுமே பார்த்தீங்கன்னா எபிசோட லான்ச் பண்ணாமல் இருக்காங்க. கிட்டத்தட்ட பல மாதம் ஆச்சு இதோட ப்ரொமோ லான்ச் பண்ணி. ஸோ இதுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆடுகளம் சீரியலை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, பிரைம் டைம்ல தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சரிகம உறுதியாக இருக்காங்க. இந்த சீரியலை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இனியா சீரியலோட கிளைமேக்ஸை கூட கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த சீரியல் வந்து நான் பிரைம் டைமுக்கு கண்டிப்பாக வந்து டெலகாஸ்ட் ஆகாது, பிரைம் டைமில் தான் ஆகும். மேக்ஸிமம் பத்து மணி டைம் ஸ்லாட்டில் டெலகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் போயிட்டு இருக்கு. இன்னமுமே இந்த சீரியலை வந்து இன்னும் கொஞ்ச நாள் போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. பத்து மணி ஸ்லாட்டில் இது டெலகாஸ்ட் ஆச்சு அப்படின்னா மல்லி சீரியலை பத்தரைக்கு சேஞ்ச் பண்ணிட்டு மிஸ்டர் மனைவி சீரியலை முடிக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. So Ethirneechal season two and Aadukalam இந்த ரெண்டு சீரியலை பற்றி எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் இதுதான். அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேற என்னெல்லாம் கொஸ்டின்ஸ் இருக்கோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்கமிங் வீடியோஸ்ல அதை பற்றி நான் உங்க கூட ஷேர் பண்றேன். இந்த கேள்விக்கான பதில் உங்களோட உதவி இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொண்டு போக முடியாது. நீங்க கமெண்ட் பண்றதை பொறுத்தும் இந்த வீடியோ கிடைக்கிற ஆதரவை பொறுத்தும் தான் பார்த்தீங்கன்னா அப்கமிங் எபிசோட்ஸ் வந்து நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுவேன். ஸோ இதை நம்ம தொடரலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.